அப்படிங்கிற சிந்தனை நம்ம எல்லாருக்கும் வரலாம்.
Hi hello friends, welcome back to Vanaja Arumugam.
அது சரிதான்.
இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, மணக்க மணக்க சுவையான ஒரு இட்லி சாம்பார் பார்க்க போகிறோம்.
முடியாது. காரணம் என்னன்னா, கடந்த ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடியே கருங்காலியை வெட்டடிச்சு தான் அரசாங்கம் தடை போட்டுட்டாங்க.
இந்த சாம்பார் வந்து இட்லி, தோசை இது எல்லாத்துக்குமே சூட்டபுளாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
ஒரு கருங்காலி குச்சியை கூட உடைக்க முடியாது.
இந்த சாம்பாருக்கு முக்கால் டம்ளர் துவரம் பருப்பு எடுத்திருக்கோம். இது துவரம் பருப்புலேயும் செய்யலாம், பாசி பருப்புலேயும் செய்யலாம். இந்த பருப்பு கழுவி குக்கரில் போட்டுக்கலாம். போட்டுட்டு இதுக்கு தேவையான அளவு தண்ணியை ஊற்றிக்கலாம்.
நான் ஒரு எம்என்சியோட சிஇஓ.
ஊற்றிட்டு சின்ன வெங்காயம் ஒரு பத்து சின்ன வெங்காயத்தை முழுசாக உரித்து இதோடு சேர்த்துக்கிட்டு பச்சை மிளகா, பூண்டு, தக்காளி எல்லாமே வந்து இதோட சேர்த்து வேக வச்சுக்கலாம். இப்போ குக்கரில் மூணு விசில் விட்டு இறக்கி வச்சாச்சு. இப்போ வெந்திருக்கா என்னன்னு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ பருப்பு வெயிட்டு விடுறதுக்குள்ளே நம்ம வந்து இந்த குழம்புக்கு தேவையான மசாலாவை நம்ம இப்போ ரெடி பண்ணி அரைச்சிக்கலாம். இதில் பார்த்திங்கன்னா ரெண்டு பச்சை மிளகா, ஒரு ஆறு பூண்டு, ஒரு டீஸ்பூன் சோம்பு, ஒரு டீஸ்பூன் வந்து ஜீரகம், அப்புறம் கொஞ்சமாக தேங்காய் சில்லு. இதை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கோம். இதை அப்படியே மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். இந்த ரெண்டு பச்சை மிளகான்றது ஆப்ஷன் தான், உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கலாம். இதை ரொம்ப வந்து நைஸாக அரைக்காமல் கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். இது தண்ணி ஊற்றி அரைச்சிக்கணும். இப்போ பருப்பு நல்லா வெந்து குழஞ்சிருக்குது. இதை நம்ம கடைய வேணாம், அதுவே வந்து நல்லா குழஞ்சி இட்லி சாம்பார் பதத்தில் இருக்குது. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மசாலாவை இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்து இந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு கொதிக்க விட்டுக்கலாம். இப்போ ஒரு வாணல் வச்சுக்கலாம். இது நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் குழம்பு தாளிக்கிறதுக்கான எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடாகட்டும். சூடானோடனே நம்ம வந்து கடுகு கொஞ்சம் போட்டுக்கலாம். இந்த கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். ஏற்கனவே நம்ம வந்து பருப்பு வேக வைக்கும் போதே சின்ன வெங்காயம் வந்து முழுசாக போட்டு வேக வச்சுருக்குறோம். அதனால் இப்போ வந்து பெரிய வெங்காயம் வந்து கொஞ்சமாக இதோடு சேர்த்து போட்டுக்கலாம். அப்புறம் கொஞ்சம் ஜீரகம். இந்த பெரிய வெங்காயம் ரொம்ப ஃப்ரை ஆக வேண்டாம், லைட்டாக ஃப்ரை ஆனால் போதும்.
இப்போ நம்ம அந்த சாம்பாரை எடுத்து ஊற்றிடலாம். இந்த ஸ்டேஜில் நம்ம கருவேப்பிலை கொத்தமல்லியும் போட்டுக்கலாம். இதுலேயும் வந்து உருளைக்கிழங்கு கத்திரிக்காயெலாம் போட்டு வைக்கிறதா இருந்தாலும் நம்ம பருப்பு வேக வைக்கும் போதே சேர்த்து வேக வச்சு செஞ்சுக்கலாம். அதுவும் சூப்பராக இருக்கும். இப்போ இந்த சாம்பாருக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இது நல்லா கொஞ்சம் கொதிக்கட்டும். கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம வேறு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம்.
அப்படிங்கிற சிந்தனை உங்க எல்லாருக்கும் வருது.
இப்போ சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. இதை ஒரு பவுலில் ஊற்றியாச்சு.
அது சரிதான், முடியாது.
இனிமேல் நம்ம இட்லியில் ஊற்றி நம்ம சாப்பிட வேண்டியதுதான்.
காரணம் என்னன்னா, கடந்த ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடியே கருங்காலியை வெட்டுறதுக்கு நம்ம அரசாங்கம் தடை போட்டுச்சு.
இது டேஸ்ட்டும் ரொம்ப அல்டிமேட்டாக இருக்கும். இட்லி தோசை எல்லாத்துக்குமே சூட்டபுளாக இருக்கும்.
ஒரு கருங்காலி குச்சியை கூட உடைக்க முடியாது.
ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய வாழ்க வாழ்க.
இப்போது சுட சுட இட்லி.
ஓம் சச்சிதானந்தம் வாழ்க வாழ்க.
இந்த இட்லியில் இந்த சாம்பாரை ஊற்றிட்டு சாப்பிடும்போது எத்தனை இட்லி சாப்பிட்றோன்னே நமக்கு தெரியாது.
ஓம் சத்குருநாதரே வாழ்க வாழ்க. சச்சிதானந்த ஆச்சாரினா என்னுடைய ஞான குரு. பத்து வருடங்களுக்கு முன்னாடி எனக்கு மோட்ச தீட்சை கொடுத்தது அவர் தான்.
இதில் சாம்பார் கொஞ்சம் நிறையவே ஊற்றி சாப்பிடுங்க.
அவரோட ஆணைக்கிணங்க நான் உங்கள்கிட்ட ஒன்று சொல்ல வந்திருக்கேன். ஊர் முழுக்க கருங்காலி மாலை கருங்காலி மாலைன்னு எல்லாரும் சொல்லிட்டு இருக்காங்க.
அடுத்து இந்த சட்னி பார்த்திங்கன்னா இது வந்து முள்ளங்கி சட்னி.
இந்த கருங்காலி மாலையை பத்தி நான் என்ன சொல்றது?
நான் என்னுடைய வீடியோவில் இந்த முள்ளங்கி சட்னியோடைய ரெசிபி போட்டிருக்கேன்.
இந்த கருங்காலி மாலையை பத்தி மற்றவங்க எல்லாம் சொல்லாத விட பல அற்புதமான விஷயங்களை என்னுடைய குருநாதர் சச்சிதானந்த ஆச்சாரியார்.
இதை நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க எப்படி பண்ணுறதுன்னு. ஓகே, நீங்களும் வந்து இதே மாதிரி சாம்பார் வந்து நைட்டு இட்லிக்கோ இல்லை மார்னிங் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்கோ நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். கமெண்ட்டில் சொல்லுங்கள் இந்த சாம்பார் எப்படி வந்திருக்குதுன்றதை. நான் போடுற வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் my channel.